அஸ்ஸலாமு அலைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இரவில் உறக்கம் கலைந்ததோடு வாய்விட்டு லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் அல்ஹம்துலில்லாஹி வ சுபஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் ஏகன், அவனுக்கு இணையானவர் யாரும் இல்லை, ஆட்சி அதிகாரம் அவனுக்கே உரியது, புகழ் அனைத்தும் அவனுக்கே உரியன, அவன் அனைத்தின் மீதும் ஆற்றல் உள்ளவன். எல்லா புகழும் அல்லாஹுக்கே, அல்லாஹுவை துதிக்கிறேன், அவனைத் தவிர வேறு இறை இல்லை, அல்லாஹ் மிக பெரியவன். அல்லாஹ்வின் உதவியின்றி பாவத்திலிருந்து விலகுவதோ நன்மை செய்யும் ஆற்றல் பெறுவதோ கிடையாது என்று கூறிவிட்டு அல்லாஹும்மக்ஃபிர்லி, இறைவா எனக்கு மன்னிப்பளிப்பாயாக என்றோ அல்லது வேறு பிரார்த்தனையோ புரிந்தால் அவை ஏற்கப்படும். அவர் அங்க தூய்மை செய்து தொழுதால் அத்தொழுகை ஒப்புக்கொள்ளப்படும். இதை உபாதா பின் அஸ் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹ் புகாரி 1154, அத்தியாயம் 19, தஹஜுத்.